Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So finally WrestleMania forty ஒன்னோட டே ஒன் பார்த்தீங்கன்னா தரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டூ வீடியோஸ் பார்த்தீங்கன்னா போட்டுட்டோம். ஸோ இப்போதைக்கு ஆஹ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ், இப்போ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அப்டேட் வீடியோ தான். ஸோ அப்டேட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்லாம் நீங்கள் உடனே உடனே தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜேக்கப் ஃபாட்டுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இன்னைக்கு நடந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் வந்து ஜேக்கப் ஃபாட்டு அஃபிஷியலி வந்து டபிள்யூடபிள்யூட யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை பற்றினா ஜெயிச்சிட்டாரு. ஸோ இப்போ இது ஒரு ரெக்கார்ட் படைச்சிருக்கு. ஸோ குறிப்பாக இந்த அனாய் ஃபேமிலியை சேர்ந்த ரெஸ்லர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸோ ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அது யாரெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு தான் இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ குறிப்பாக அனாய் ஃபேமிலியிலேருந்து ஸோ ரோமன் ரெயின்ஸும் ஜேக்கப் ஃபாட்டுவும் மட்டும் தான் ஸோ டபிள்யூடபிள்யூல யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை ஜெயிச்சிருக்கிற ஒரு ரெக்கார்டை பற்றினா தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த வரிசையில் நம்ம ஜேக்கப் ஃபாட்டு ரெண்டாவது இடத்துல பிடிச்சிருக்காரு. நம்ம ஜேக்கப் ஃபாட்டு மட்டும் தான் ரெக்கார்ட் படைச்சாரா ப்ரோ அனாய் ஃபேமிலியிலன்னு கேட்டிங்கன்னா இல்லை, நம்ம ஜே உசோவும் இப்போ ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்காரு. ஸோ குறிப்பாக அனாய் ஃபேமிலியில் சேர்ந்த ரெஸ்லர்ஸ்லேயே வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்ச லிஸ்ட்டில் வந்து நம்ம ஜே உசோ நாலாவது இடத்த பிடிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னே நாலு பேர் பார்த்தீங்கன்னா, இல்லை இதுக்கு முன்னே மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஸோ வேர்ல்டு டைட்டில் அனாய் ஃபேமிலியிலேருந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அது யாரெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல்ல டபிள்யூடபிள்யூட வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பாக அனாய் ஃபேமிலியிலேருந்து சேர் ஜெயிச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம யோகோசுனா தான். ஸோ அனாய் ஃபேமிலியில் சேர்ந்தவங்களே முதன் முதல்ல டபிள்யூடபிள்யூல ஒரு வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெயிச்சது யாருன்னா நம்ம யோகோசுனா. ரெண்டாவது the people champion Rock. So ராக்கும் பார்த்தீங்கன்னா அனாய் ஃபேமிலியை சேர்ந்தவர் தான். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல ஒரு வேர்ல்டு டைட்டில் ரெண்டு மூணு தடவை ஜெயிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். ஸோ அவரோட ரெய்னிங் நம்மளுக்கே தெரியும். ஸோ அந்த வரிசையில் இப்போ நாலாவது இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம ஜே உசோவும் பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சிருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க. ஸோ அதெல்லாம் அந்த மனுஷனை நம்ம ஆயிரம் தான் பூ பண்ணி தள்ளனாலும் அவருக்கு அவர் ஜெயிக்கணுங்க. அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த லெவலுக்கு வந்திருக்காரு. நம்ம அவரை போய் எதுக்கு பூ பண்ணணும்? அவர்கிட்ட நல்ல ரெஸ்லிங் ஸ்கில் இருக்குது, நல்ல மைக் ஸ்கில் இருக்குது. ஸோ தலைவனுக்கு இப்போ ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ஏன் சும்மா பூ பண்ணி தள்ளணும்? என்ஜாய் பண்ணுவோமே. டபிள்யூ டபிள்யூ பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு மேலே யாரும் கழுவி ஊத்தாங்க. ஸோ தலைவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கட்டும். ஸோ அவர் அந்த ட்ரைனிங்கை நல்லா கொண்டு போகணுன்னு தான் எனக்கும் ஆசை. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ரிபிள் ஹெச்சே வந்து இப்போ ஜே உசோவை பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பண்ணி அவரை பார்த்தீங்கன்னா ஹேட்ஸ் ஆஃப் பண்ணியிருக்காரு. என்ன காரணத்துக்காகனா, ஸோ நாங்கள் இது எப்போ இதை கவனிச்சோமோ, ஸோ அதாவது எப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் அவரோட ஹீட் மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா வைப்பு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, ஸோ அப்போவே ஜே உசோ வந்து ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்கு வந்து தகுதி ஆகிட்டான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இன்றைக்கி நீங்கள் ரெசில்மேனியா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கே வந்து ஒரு அறுபத்தி ஒன்றாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தாங்க. அங்கே அவ்வளோ ஒருத்தையுமே பார்த்தீங்கன்னா அவரோட ஹீட் மூமெண்ட்டாக போட வைக்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஸோ அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் அங்கே இருக்கிற அறுபது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா அவர் அன்னை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வைவு பண்ண வச்சிருந்தாரு. ஸோ அது ஜே உசோவால மட்டும் தான் முடியும். ஸோ அதுக்காக பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ யா ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா பிலீவ் பண்ணுறாரு. ஸோ நம்ம ஜே உசோ அந்த வேர்ல்டு டைட்டில் வேற லெவலில் கொண்டுட்டு போவார். அது மட்டும் இல்லாமல் அந்த டைட்டில் அவருக்கு டிசர்வ் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நானும் இப்போ நம்புகிறேன் நம்ம ஜே உசோ அதுக்கு டிசர்வ் தான். ஆல்ரெடி நான் எனக்கு தெரியும். பட் இப்போ அது அவரால் டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கரு கருதுனேன். பட் டபிள்யூ டபிள்யூட சிஇஓவே அது இப்படி நம்புறப்போ நம்மெல்லாம் ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. பட் தரமாகவே பார்த்தீங்கன்னா அவர் கொண்டு போவார். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய சம்பவங்களை வந்து நம்ம இன்னைக்கு ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒன்ல பார்த்தாலும் ஸோ நம்ம பார்க்க மறந்த ஒரு விஷயம் என்னன்னா Tiffany Stratton versus Charlotte ஃபிளாருக்கான மேட்ச் தான். ஸோ மேட்ச் உண்மையிலே தரமான மேட்சாக இருந்துச்சு. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேட்ச்சில் வந்து நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டனோட பல்லு வந்து உடஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி இப்போதைக்கு வேற எந்த ஒரு அப்டேட்டும் தெரிய வரல. பட் பல்லு உடையிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ குறிப்பாக மேட்ச்சில் அதாவது நான் ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு தனி ப்ரெடிக்ஷன் வீடியோ போட்டிருந்தேன், யாருக்கெல்லாம் தெரியும் தெரில. ஸோ அஜித் கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு அண்ணன் பற்றிலாம் சொல்லி தான் நாம அந்த ப்ரெடிக்ட் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் நான் கிட்டத்தட்ட போட்டு ஒரு ஒன் மந்த் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு மாதமாவது இருக்கும். ஸோ அந்த வீடியோலாம் நம்ம டிஃப்னி ஸ்ட்ராட்டன் தான் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். பட் அந்த வீடியோவில் யா ஒருத்தர் கூட நான் சொன்னதை நம்பலை. எல்லாருமே ஏன் அது வீடியோ போட சொன்னால் அஜித் கிருஷ்ணா கூட அவரும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ சார்லட் தான் ப்ரோ ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நான் சொன்னதான் நடந்துச்சு ப்ரோ. சாரி, சும்மா அதான் ஒரு ஃபன்னுக்கு தான். ஸோ நம்ம டிஃபி தான் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அது என் ப்ரெடிக்டை கொஞ்சம் அது கவனிச்சு பாருங்கள். ஸோ யா மேட்ச் தரமாக இருந்துச்சு. இந்த மேட்ச்சில் நம்ம டிஃபியோட பல்லு வேற உடஞ்சி போச்சு. இப்போ மேட்ரு என்னன்னா, ஸோ அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து நம்ம டிஃபி பற்றி தான் பேசியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நான் வந்து எப்போ டபிள்யூ டபிள்யூல சைன் பண்ணணும்னோ அப்போயே என் மனசில் வந்து ஒன்று தோணுச்சு. ஸோ நான் வந்து இந்த ரெசில்மேனியா அந்த இது ஹிஸ்ட்ரியில் வந்து நான் ஒரு பெஸ்ட்டான எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நான் வரணும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சி தான் சார் டபிள்யூ டபிள்யூல கான்டாக்ட் சைன் பண்ணேன். ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா அதை தரமாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் எப்படியெல்லாம் என்னோட ரெசில்மேனியா பிளான் இருக்கணும், என்னோட என்ட்ரன்ஸ் எப்படி இருக்கணும்னுலாம் நினச்சேனோ, ஸோ அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு பர்சன்டேஜ் கூட குறையாத லெவலுக்கு ட்ரிபிள் ஹெச் எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி டிஃபி பற்றின சொல்லியிருக்காங்க. ஸோ டிஃபி உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஸோ ஏன்னா அவங்களுக்கு இவ்வளோ சொம்படிக்கிறேன்னு சொல்லி அந்த ப்ரிடிக்ஷன் வீடியோலாம் பாருங்கள். ஒரு யங் டேலண்ட்டை வளர்த்து விட்ற விதமாக சில விஷயங்கள் பேசிக்கிறீங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க.
அடுத்ததாக ட்ரிபிள் ஹெச் வந்து இன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஸோ அதாவது நேற்றுக்கு ஒரு அப்டேட் வீடியோ வந்துருவோம், நான் அதை போடல. ஸோ அதாவது நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ அஃபிஷியல் வந்து ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ஒரு லுச்சா லிப்ரே ரெஸ்லிங் ப்ரொமோஷனை பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நேற்று அஃபிஷியல் நியூஸாக வந்துருச்சு. ஸோ இதை பற்றி தான் வந்து இப்போ ட்ரிபிள் ஹெச் இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நாங்கள் வந்து இந்த லூச்சா ரிப்ளேயோட லிப்ரேயோட ரெஸ்லிங்கும் இதை கலையை வந்து நாங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா வளர்க்குறதுக்கு ஆசைப்படுறோம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இப்போ அந்த கம்பெனி வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ யா நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போ டபிள்யூ டபிள்யூட நேமில் ஒரு லூச்சா லிப்ரேயோட ரெஸ்லிங் வேறு இப்போ அஃபிஷியல் நம்மளுக்கு கைக்கு வந்துடுச்சு. பட் இதுக்கு மேலே வந்து அது டிவிலேயோ இல்லை டிவியில் இல்லை நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் எதுவும் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத ஸோ இதுக்கு மேலே தான் நம்மளுக்கு தெரிய வரும். ஸோ ஆனால் இதில் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு இது, அதாவது இது சம்மந்தமாக ஏதோ ஒரு அரசியல் வேலை நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக இந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒனில் டே ஒனில் அப்படின்னா ரே மிஸ்டீரியோ விசஸ் சாட் கேபிளுக்கான மேட்ச் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் பண்ணியிருந்தாங்க. பட் ரே மிஸ்டீரியோ வந்து ஸோ அவருக்கு வந்து மெடிக்கல் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் அது இன்ஜுரியாக பொய் அப்படிங்கிறது ஸோ இன்ன வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ மேபி அது ஏன்னா அவரை கேன்சல் பண்ணிட்டு நம்ம ரே ஃபினிக்ஸை பற்றினா அதில் போட்டு விட்டாங்க. ஸோ இதுக்கும் பின்ன கூட பெரிய காரணங்கள் இருக்கலாம். ஸோ ஏன்னா நம்ம ரே ஃபினிக்ஸ் விசஸ் சாட் கேபிளுக்கு தான் இன்றைக்கி மேட்ச் நடந்து. ஸோ அந்த மேட்ச்சுக்கு நடுவில் தான் இந்த ட்ரிபிள் ஏ, அதாவது நம்ம டபிள்யூ டபிள்யூ இப்போ வாங்கியிருக்க லூச்சா லிப்ரேயோட நேம் தான். ஸோ இந்த ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான். ஸோ அந்த கம்பெனியில் உள்ள ஒரு ரெஸ்லர் பற்றின அன்னைக்கு வந்து அதில் ஒரு சம்பவம் பண்ணியிருந்தார். ஸோ இதுக்காக கூட ரே நம்ம டபிள்யூ டபிள்யூ சேர்ந்த ரே மிஸ்டீரியோ வந்து ஒதுக்கி இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வி எனக்கு வந்திருக்கு. ஸோ மேபி கன்ஃபார்ம் இல்லை, எனக்கு அப்படி தோணுது. ப்ரோ நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ஒரு லூச்சா கம்பெனியை வந்து நீங்கள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அப்படின்னா அந்த ட்ரிபிள் ஏ அதோட கம்பெனி எப்படிப்பட்டது அப்படிங்கிற எப்படி என்னது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த ட்ரிபிள் ஏ அப்படிங்கிறது வந்து ஒரு கம்பெனி, அதாவது மெக்சிகோ சிட்டியில் உள்ள ஒரு ரெஸ்லிங் கம்பெனியோட நேம் தான் இந்த ட்ரிபிள் ஏ அப்படிங்கிறது. ஸோ குறிப்பாக இதுவும் ஒரு ப்ரோ ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங் தான். பட் இது வந்து லூச்சா லிப்ரேயை சேர்ந்த ரெஸ்லிங். ஸோ லூச்சா அப்படிங்கிறது வந்து நான் மாஸ்க் போட்டிருப்பாங்க. மெக்சிகோவில் நடக்கிறதுனால நிறைய ரெஸ்லர்ஸ் மாஸ்க் போட்டு ஸோ ஹை ஃப்ளை மூவாக யூஸ் பண்ணுற ஒரு ரெஸ்லிங் கம்பெனிஸ் தான். நிறைய விதமான so lucha libre wrestling promotion நிறையவே இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ஒரு கம்பெனியை பார்த்தீங்கன்னா இப்போ அடங்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு கம்பெனியை தான் இப்போ டபிள்யூ டபிள்யூ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ட்ரிபிள் ஏ அப்படிங்கிறது ஒரு லூச்சா லிப்ரே ரெஸ்லிங் தான். இது வந்து மெக்சிகோ சிட்டியில் நடக்கக்கூடிய ஒரு ரெஸ்லிங் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. மேபி இப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இன்னி இன்னொரு இன் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூக்கு ஏதாவது ஒரு ஹை ஃப்ளேயர் ரெஸ்லர்ஸ் தேவைப்பட்டாங்க, ரே மிஸ்டீரியோ, பென்டா, ரே ஃபினிக்ஸ் மாதிரி so high talent high fly மியூஸை use பண்ணுற ரெஸ்லர்ஸ் தேவைப்பட்டாங்க அப்படின்னா ஸோ அவங்க வெளி கம்பெனியில் தேவை தே- தேட தேவையில்லை. அவங்களுக்கு கீழே இருக்கிற ஸோ இந்த ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ஒரு லூச்சா லிப்ரே சேர்ந்த ரெஸ்லிங்கில் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் இருக்க எல்லாத்தையும் தூக்கி போட்டு பார்த்தீங்கன்னா நடத்தலாம். ஸோ ஏன் இதுக்குன்னு சொல்லி தனி பெரிய கூட நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததான் நான் சொன்ன மாதிரி தான் நம்ம ரே மிஸ்டீரியோக்கு வந்து இன்ஜுரி உண்மையிலே ஏற்பட்டிருக்கோ இல்லையோ இப்போ அது எனக்கு தெரியாது. பட் இப்போ டபிள்யூ டபிள்யூ அஃபிஷியல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ நம்ம ரே மிஸ்டீரியோக்கு வந்து ஒரு லெஜிட்மேட் கிராயின் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி ஸ்டோரி லைனாக இருக்கும் பட்சத்தில் ஒரு ரெண்டுல இருந்து மூணு வாரம் வரைக்கும் அவருக்கு ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி கொடுத்து அவரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். மேபி அது உண்மையாக இருக்குதுன்னா இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பட் இதை இதை வச்சு இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு ரூமர் செய்திகள் இன்னும் வரல. பட் இப்போதைக்கு இது ஸ்டோரி லைனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய சோர்சஸ் சொல்லிடுறாங்க. ஸோ அடுத்ததாக அசையா மரம் உண்டு விழுந்தது கீழே அப்படிங்கிற ஒரு கதையை தான் ரோமன் ரெயின்ஸோட கதை போயிட்டுருக்கு. ஸோ தலைவன் எத்தனை வருத்தத்தான் தான் பிட்ரல் வாங்குவார் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரிய மாட்டேங்கி. ஸோ உண்மையிலே ரொம்ப ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஸோ எத்தனை பேர் Roman Reigns, Jey Uso, Sami Zayn, Jimmy Uso, Solo சிகோவான்னு சொல்லி எத்தனை வருத்தத்தில் பிட்ரல் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ கடைசியாக அவர் உயிருக்கு உயிராக நேசித்த அவரோட நண்பனாக இருந்த ஒய்ஸ்மேனே விதனைப்பு அவருக்கு பிட்ரல் பண்ணிட்டாங்க. ஸோ இது வரைக்கும் ரோமன் ரெயின்ஸ் பிட்ரல் வாங்கப்போ ஒத்தைக்கு தான் பட்டார். பட் இந்த தடவை அவருக்கு கூட்டணி சேர்த்துக்கிட்டாரு சிஎம் கூட தான். ஸோ கொஞ்சம் ஃபன்னாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சேடாக தான் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு மேலே பிளான் என்ன அப்படிங்கிறது இப்போ குழம்பி குழம்பி நிறைய ஆர்டிகல்லாம் சொல்கிறாங்க. மேபி செத்ரான்ஸோ பாலிகம்னா ராக்கோட ஃபேக்ஷன்லாம் சேருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ டீசர்ஸும் நடந்திருக்கு. பட் இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிறது நாளைக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சோர்சஸில் சொல்கிறாங்க. மேபி இதெல்லாம் கன்ஃபார்மாக இருக்கும் வச்சுட்டு நாளைக்கு மெயின் ஈவெண்ட்டில் நடக்கிற கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சனா மேட்ச்சில் பாதிக்கும். ஸோ மேபி அந்த மேட்ச்சில் கோடி தோக்குறாரு அப்படின்னா செத்ரான்ஸ் பாதிக்கும், செத்ரான்ஸ் மூலயமா தோப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு அது மெயின் ஈவெண்ட்டில் ஜான்சனா நியூ சாம்பியன் அப்படி ஆகிட்டார் அப்படின்னா ஸோ அன்னைக்கு ஃபேக்ஷன் தெரிய வரலாம். ராக்கு இருக்கலாம், ஸோ செத்ரான்ஸ் இருக்கலாம், பால்ஹேமன் இருக்கலாம், ஜான்சனா இருக்கலாம், டிராவிஸ் ஸ்காட்டும் இருக்கலாம். ஸோ இது இப்படி ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனோட ஸோ ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோர்சஸ்லாம் நிறைய குழம்பி குழம்பி சொல்கிறாங்க. பட் எதை நம்புறதுன்னு தெரில. ஸோ அதனால தான் நான் இப்போ அந்த சோர்சஸில் இருக்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ நாளைக்கு நடக்கிறது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ரெசல்மேனியா ஃபார்ட்டி டூ முடிஞ்சதுக்கப்புறமா நிறைய நியூஸ் சோர்சஸ் கொடுப்பாங்க. ஸோ அதை நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். ஸோ அடுத்ததாக சம்பவங்கள் இன்னையோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, நாளைக்கும் ஒரு நாள் ரெசல்மேனியா இருக்குது. ஸோ அதில் வந்து ரேண்டி ஆர்டன் வந்து ஒரு மிஸ்ட்ரி ஆப்போனண்ட்டை ஃபேஸ் பண்ண போகிறாரு. ஸோ அது மேக்ஸிமம் ரூசோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேபி அது நடக்குது அப்படின்னா, ஸோ ரூசோ ரிட்டர்ன் வந்து மேட்ச் நடக்குதுன்னா ஸோ அதில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிற என்னோட ப்ரிடிக்ஷனை ஆல்மோஸ்ட் என்னோட அப்டேட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தேன். ஸோ மேபி இதில் அவுட்லைனாக பார்த்தீங்கன்னா சொல்ல பார்க்குறேன். ஸோ இதில் மேபி கஷ்டமாக இருந்தாலும் அதுதான் உண்மை. ஸோ நம்ம ரூசோ பார்த்தீங்கன்னா வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் நாளைக்கு என்னென்ன மேட்செல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வரிசையாக பார்த்துடலாம். ஸோ அந்த வகையில் நாளைக்கு ஓப்பனிங் மேட்சாக பார்த்தீங்கன்னா பியாங்கா பெலர் விசஸ் இயோ ஸ்கை விசஸ் ரியா ரிப்ளிக்குள்ள ஒரு உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம டேமியன் பிரிஸ்ட் விசஸ் ட்ரூ மைக்கின்டயருக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் மாதிரி ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதுக்கடுத்ததாக லிவ் மார்கன் விசஸ் ரக்கல் ராட்ரிகஸ் அண்டு நம்ம பெய்லி லைரா வல்கிரியாக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா லோகன் பால் விசஸ் ஏஜே ஸ்டைலுக்கான ஒரு மேட்ச் இருக்குது. ஸோ அடுத்ததாக Finn Balor versus Dominik Mysterio versus Bron Breakker versus பென்டாக்குள்ள ஒரு ஐசி டைட்டிலுக்கான மேட்ச் இருக்குது. ஸோ அடுத்து மெயின் இவெண்ட்டில் இதில் தான் சம்பவம், நான் சொன்ன சம்பவங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கோடி ரோட்ஸ் விசஸ் ஜான்சன் ஐக்குள்ள அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா இருக்குது. மொத்தம் ஆறு மேட்ச் இருக்குது. நம்ம ரேண்டியோட சேர்த்தா ஏழு மேட்ச் ஆயிரும். ஸோ இவ்வளோ மேட்சை நாளைக்கு பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. நாளைக்கும் சில சம்பவங்கள் இருக்குது. ஸோ குறிப்பாக நம்ம வந்து நாளைக்கு நடக்கிற ரெசல்மேனியா ஃபார்ட்டி ஒன்னோட ஃபுல் ரிவ்யூ பற்றிலாம் போட மாட்டோம். ஸோ நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோக்கு கீழே என்னென்ன மேட்சுக்காக ரிவ்யூ பர்டிகுலரி கேட்குறீங்களோ, ஸோ அந்த வீடியோக்காக மட்டுமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் வந்து ரிவ்யூ வீடியோ போடுறேன். ஏன் மொத்தமாக போட்டால் குறைஞ்சி பிரியாணி கேட்டிங்கன்னா, ஸோ எனக்கு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் என்னால் போட முடியல. ஸோ நீங்கள் உங்களுக்கு எது கேட்குறீங்களோ நான் அதை போடுறேன். So thank you.